நண்பர்களே வணக்கம். Tamil Ear Ulavan YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். அன்றாட வாழ்க்கையில் இன்றைக்கு பொருளாதாரம் மிகுந்த முக்கியமானதாகிவிட்டது. நாம் வசிக்கிற வீடு, வசிப்பதற்கு ஒரு இடம் என பல்வேறு நிலைகளில் தினசரி நம்முடைய கால சூழ்நிலையை கடத்துவதற்கு பொருளாதாரம் முக்கியம்தான். ஆனால் அந்த பொருளாதாரத்தின் மீதான ஆசை என்பது நாளுக்கு நாள் ஒரு சில நபர்களுக்கு அதிகரித்து கொண்டே சென்று ஒரு கட்டத்தில் தன்னுடைய வாழ்க்கையே அனுபவிக்காமல் ஒட்டுமொத்தமான அவருடைய ஆசைகளுமே இடம், பொருள், கட்டிடம், மனை, பொன், பொருள் என்று அதற்காகவே அலைந்து திரிந்து வாழ்க்கையை அனுபவிக்காமல் மடிபவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு அனுபவிப்பதற்காக நாம் சில அனுபவங்களையும் சில சுக துக்கங்களையும் மறந்து உழைப்பது சரிதான். ஆனால் உழைத்த பிறகு நம்மிடம் பொருளாதாரம் அனைத்து விதமான தன்னிறைவு பெற்ற நிலைக்கு நாம் வந்த பிறகு அந்த தன்னிறைவு நிலையில் சந்தோஷமாக வாழ்வதும் பிறருக்கு ஈவதும் மகிழ்ச்சிகரமாக தன் வாழ்க்கையை அனுபவிப்பதும் தான் நம்முடைய லட்சிய பயணத்தினுடைய நோக்கமாக இருக்கும். அதுதான் ultimate of the goal. So when we will reach ultimate of the goal, after that we will enjoy the life. But some other peoples are not that. அதுதான் பிரச்சனை. சில பேர் அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. சமீபத்தில் ஒரு பயணத்தில் நான் ரயில் பயணத்தில் போயிட்டுருக்கப்ப நிறைய இடங்களுக்கு பெரிய பெரிய காலி இடங்கள், வேக்கண்ட் சைட்டுக்கு, அந்த வேக்கண்ட் சைட்டுக்கு மட்டுமே பல லட்ச ரூபா செலவழித்து காம்பவுண்டு ஃபென்சிங் போட்டிருந்தாங்க. நடைபாதையில் நடந்து செல்கிற பொழுதும் நிறைய காலி இடங்களுக்கு பல லட்ச ரூபாய் செலவழித்து காம்பவுண்டு சுவர் போட்டு அதில் ஒவ்வொரு சைட்லேயும் மையத்துலேயும் உள்ளுக்குள்ளே ஒன்றுமே கிடையாது. பட் ஆனால் எல்லா பவுண்ட்ரிலையும் கவர் பண்ணுற மாதிரி கேமரா. அது மட்டும் இல்லாமல் ஃபோர் சைடு வச்சுருக்குங்க, நாலு சைடுலையுமே கேட்டு போட்டு அதுக்கு நாலு வாட்ச்மேன். நீங்கள் இதை நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். இதை நல்லா இந்த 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 நான் சொல்லக்கூடிய விஷயத்தை லேசாக இமேஜின் பண்ணுங்கள். ஒரு வெற்று காலி இடம், அந்த வெற்று காலி இடத்திற்கு பல லட்ச ரூபாய் செலவில் காம்பவுண்டு சுவர், பல ஆயிரம் செலவில் கேமரா, மாதா மாதம் பல ஆயிரம் சம்பளம் கொடுத்து நான்கு புறங்களிலும் காவலாளி. யாரை காக்கிறதுக்கு? வெற்று காலி இடத்தை, இந்த மண்ணை. ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அப்போ அவரே ஒரு அந்த இடத்தோட உரிமையாளர், அதை காப்பதில் தப்பு கிடையாது, ரைட்டு தான், அவருக்கான உரிமை, அது அவருடைய சொத்து, அதை பாதுகாக்கிறார், யாரும் உள்ளே வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறார், இல்லைன்னு சொல்லலை. இதை தாண்டி பாருங்கள், அதுக்கப்புறம் அந்த வெற்று காலி இடத்துல இவ்வளவு ப்ரொவிஷன் செஞ்ச பிறகு அதுக்கு வெற்றி காலி இடத்தோட ஒரு ஒவ்வொரு நாலு சைடுலையும் ஒரு போர்டு வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன போர்டுனா, இந்த காலியிடம் இன்னாருக்கு சொந்தமானது, இந்த காலியிடத்தின் முன்பாக யாரேனும் ரோட்டோர வியாபாரங்களோ பாதையோர வியாபாரமோ வியாபாரங்களோ தரையில் அமர்ந்து வியாபாரமோ செய்யக்கூடாது. அதுதான் என்னுடைய மனதை பாதித்தது. நீ அந்த இன்னாருக்கு சொந்தமான இடம், அந்த இன்னார் இவ்வளவு லட்சம் இவ்வளவு கோடி மதிப்புள்ள இடத்திற்கு நீ சொந்த